என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
பாம்பன் சாமிகளுடைய குருவுடைய பற்று தான் அங்கே சமாதி வைத்தார்களா எப்படி என்ன?
பாம்பன் சாமியினுடைய சமாதி அங்கே பாம்பன் சாமி சமாதியில் இல்லையம்மா. பாம்பன் சாமி சமாதி மட்டும்தானே இருக்குது.
சுப்பிரமணிய தாசர் முன்னாடி ஒன்று இருக்குதுங்களா ஐயா?
ஆ,
சுப்பிரமணிய தாசர்ன்னு
அப்படி ஒருத்தர் அங்கே சமாதி இல்லையே, பாம்பன் சாமி சமாதி இல்லை.
பக்கத்தில் முன்னாடி ஒன்று இருக்குது, பின்னாடி அந்த பக்கம் பாம்பன் சாமிகள்னு இருக்குதுங்க ஐயா.
அதை தான்மா இந்த சமாதி கேஸில் இருந்தப்போ அங்கே பூஜை புனஸ்காரங்கள் சாமி சிலையெல்லாம் வச்சு செய்திருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இந்த சமாதி இப்போ ஓப்பன் பண்ணாங்க போலுக்குது. நான் ரொம்ப நாள் ஆகி போச்சு போய், இப்போ போகிறதில்ல, சரியாக எனக்கு தெரியலம்மா.
சரி, ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
சுவாமிகள் இருந்தாரு ஆன்மீகத்துல. அவருடைய நண்பர் வந்து பழனிக்கு கூப்பிட்டாரு.
ம்.
ஆனா கூப்பிடும் போது என்ன சொன்னாரு, முருகன் இருந்து உனக்கு உத்தரவு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டாரு பாம்பன் சுவாமிகள்ட்ட. பாம்பன் சுவாமிகள் வந்து பொய் சொன்னாரு, எனக்கு உத்தரவு கிடைச்சிருச்சு அப்படின்னு பொய் சொல்லிட்டாரு. அதனால முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்து, நான் உன்னை எப்ப வர சொன்னேன், நான் உன்னை வர சொல்ற நேரம் எனக்கு தெரியாதா, உனக்கு எப்ப சன்னியாசம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னதுனால பாம்பன் சுவாமிகளால கடைசி வரைக்கும் பழனிக்கு போவே முடியலையாம்.
ம்.
ஆக பாம்பன் சுவாமிகளுமே அந்த விதிக்கு மாட்டினவர் தான். அந்த பொய் சொன்னது, அந்த பாம்பன் சுவாமிகள மகான்களே அந்த விதிக்கு மாட்டுவாங்களாங்க.
இப்போ நீங்கள் சொன்னதே பாருங்க, இவர் பொய் சொன்னா கடவுள் காட்சியே கிடைச்சது, சொல்லாத வந்துருமா?
ம். ம். வராது.
அப்போ அவர் புண்ணியம் தான் பண்ணியிருக்காரு. அந்த செயல் வந்து நல்லா, அதாவது வந்து உயிர் போகிற நேரத்தில் சொல்கிற பொய்யும் உண்மைக்கு சமம் தான்.
உயிர் போற நேரத்துல சொல்ற
நேரத்துக்கு சொல்கிற பொய்யும் உண்மைக்கு சமம் தான்.
உண்மைக்கு சமம்.
ஆமாம், அவர் வந்து சொன்னார், நான் எப்போ கூப்பிட்ட முருகன் காசு கொடுக்குறாங்க சாதன விஷயமா.
ம்.
அப்போ அவர் இந்த சொன்ன பொய்யால கடவுள் காட்சி கிடைச்சிச்சே, நல்லது தானே?
நல்லதுதான்.
அந்த டைமில் போகணும்.
ஆனா அதுல கூட ஒரு முருகன் ஒரு இது வச்சிருக்காரு இல்லைங்களா, இது மாதிரி நான் உன்னை வர சொல்லவே இல்லையே, நீ பொய் சொல்லிட்ட, அதனால நான் உத்தரவு கொடுக்கற வரைக்கும் பழனிக்கு நீ வரக்கூடாது.
அங்கே போனது அது கல் சிலை தான்.
ம்.
அவர் நிஜமாலே பார்த்துட்டாரு இல்லை, அதை விட இது முக்கியம்னு போகணும்.
ம்.
போய் அதான் எடுத்துக்கிறது தான் மனசு தான் இருக்கு.
ம்.
அவர் வந்து அங்கே போனால் சும்மா காலையில் கல் சிலை பார்த்து எல்லாம் பார்த்துட்டு வர மாதிரி வந்திருப்பாரு.
ம்.
இங்கே நேர்லேயே ஒரு நிஜத்தை பார்க்கும்போது
நிஜத்துல பாக்குறது அது ரொம்ப விஷயம்.
எவ்வளோ பெரிய விஷயம். அவர் கொடுக்கணும் தான் புண்ணியம் இருந்ததால தான் எனக்கு கிடைச்சது.
ம்.
அதுவும் கர்மா தான். இவர் இப்படி பொய் சொல்லணும், இதில் முருகன் வந்து இவர் காசு தரணும்னு விதி அமைஞ்சிச்சு.
ம்.
நீ சொல்லு நான் சொன்ன வருமா?
வராது.
அது அவங்க மகான், அவங்க வரும்.
அதே மாதிரி இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு காலத்துல வந்து ஜீவசமாதி அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு தெரு விட்டு தாண்டினா, ஒரு ஊரை விட்டு தாண்டினாலே இந்த மௌன சித்தரு, விபூதி சித்தரு, அவர் சந்தான சித்தர் அப்படி அந்த சித்தர்னு பேர் போட்டு ஜீவசமாதியில இருக்கு.
ஆ.
ஆனா உண்மையான ஜீவசமாதி அப்படின்னா என்னங்க ஐயா?
அதாவது இப்போ எல்லாம் வந்து ஊரில் பொண்ணு சண்டை போட்டு புருஷன் சண்டை போட்டு எங்கன்னா போய் உட்காந்துக்குவோம் சாமி. உட்காந்துட்டு கடைசியில் பேசாத உம்முன்னு உட்காந்துவோம். ஏன்னா இங்கே ஐயா சொன்னது தான், இந்த கதையும் ஐயா சொன்னது தான். இப்போ நாங்கள் வீட்டில் சண்டை போட்டு வந்து உட்காந்துக்கணும், யார்ட்டையும் பேசாத கம்முன்னு என்ன சொன்னால் என்னோட வீக்னஸ் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அதனால் நான் பண்ண கம்முன்னு ஊமையாக இருப்பாங்க. ஓ இவர் மனுஷன் பேர் வச்சிருவாங்க. அதே மாதிரி இப்படி அப்படி என்ன போய் சொன்னால் அது அவங்க என்ன செயல் சொன்னால் அதுக்கு தகுந்த ஒரு பேர் வச்சுட்டு செத்து போன நேரத்துக்கு வச்சு இது ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. ஜீவ சமாதி அப்படி கிடையாது. தன் ஜீவனை வந்து தனக்குள்ளேயே அடக்கி உட்காந்துதான் ஜீவ சமாதி. இப்போ நான் ஐயா உட்காந்துக்கிறார் பார்த்தீங்கன்னா நம்ம குரு, அந்த மாதிரி உட்காரணும். அதை வந்து செட் பண்ண படத்துக்கு போயிருக்குது ஐயா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா சமாதியாக பார்த்தீங்கன்னா அவர் தலையெல்லாம் ஆடுது, கையெல்லாம் ஆடுது, எல்லாம் பண்ணுச்சு. ஜீவ சமாதியுடைய உத்தரவாதம் தான். உயிரோட இருக்கும்போது நீ எப்படி கை அசைஞ்சா தலை அசைஞ்சா அது மாதிரி ஆடுது. ஆனால் பணமாயிட்டா நின்னா உயிர் சாங்கா அப்படி விரைச்சி போயிட்டு கை கால் கொஞ்சம் அசையாது. இப்போ கூட ஐயா வீடியோ எடுத்து போட்டு பாருங்க, அவர் தலை ஆடுது, கை ஆடுது, எல்லாம் ஆடுது. அதுதான் ஜீவ சமாதி. அந்த ஜீவன் வந்து நமக்குள்ளே இருக்குது. ஜீவன் நமக்குள்ளே அடக்கி வைக்கும் போது தான் அதாவது செத்து போன மாதிரி தெரியும் சாவல. இப்போ அங்கே இயக்க உள்ள இங்கே இயக்குறாரு. இப்போ செத்து போனால் என்ன பண்ண வேக்சின் அப்படியே வச்சா வச்சு கை கட்டிட்டு அப்படியே நிற்கும். இப்போ வீடியோ ஐயா வீடியோ எடுத்து சமாதி வீடியோ எடுத்து போட்டு பாருங்க, ஒரு தலையை பிடிச்சி பாருங்க, ஆடும், தலை தலை கொல கொலன்னு ஆடும். பார்த்துருப்பீங்களா? கை காலெல்லாம் ஆடும். இது ஜீவ சமாதி. ஜீவனை உள்ளே அடக்கிட்டப்போ எல்லா செயலும் செய்யும். ஆனால் பேசாமல் உள்ள அடக்கி உட்காந்துக்குது. இது நம்ம ஐயா செஞ்சார். இது யாருன்னா பாருங்க, இது பொய்யில நிஜம்தான்.
இல்லை சாமி, அது அந்த உள்ள சமாதி கொண்டு போகிற டைமில்
அப்போ அதை தான் நீ பார்க்கணும். அது கொண்டு போகும்போது பார்த்தா தலை ஆடுது, கை ஆடுது, கால் ஆடுது, எல்லாம் ஆடுது. ஆனால் அதே பணத்தை தூக்கி பாருங்க, பணத்தை அப்படி விரைச்சி வேற கட்ட மாதிரி கொஞ்சம் எதுவுமே அசையாது. இது வந்து பணம், இது வந்து ஜீவசமாதி.
ஆக அந்த ஜீவசமாதி வந்து மரணத்துக்கு சமம் அப்படி சொல்லலாமா?
மரணத்துக்கு சமானம் இல்லை சாமி. அவங்க இது இப்போ வந்து நீங்கள் துணி போட்டுக்கிறீங்க, இது ஒரு சட்டை தான் போட்டுக்கிறீங்க, 10 சட்டை போட்டீங்கன்னா போட்டு போட்டு வெயிட் ஆகிடும். வெயிட் ஆகணும்னா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு தோணம் என்னத்த இவ்வளோ வெயிட் வச்சு ஒன்று ஒன்றா கழட்டி கழட்டி போடுவீங்க. இந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒன்றுமில்லாத உட்காந்துக்கிறது தான். அந்த ஜீவனை மட்டும் பிடிச்சி உட்காந்துங்கன்னா முடிஞ்சு வச்சு. இப்போ அவர் நினச்சா இப்போ இங்கே இருப்பார், நம்ம குரு இங்கேயே எல்லாத்தையும் இயக்குவார். இப்போ என்ன பேச வைக்கிறது அவர் தான். அந்த மாதிரி எல்லாம் இயங்கும் போது அப்புறம் என்ன இருக்குது? இது இப்போ உடம்போட இருக்குமா, எங்கே இப்போ வர முடியுமா, போக முடியுமா? இப்போ அவர் எங்கே வேணாலும் நீங்கள் நினச்ச இடத்துல இருப்பார், நினச்ச இடத்துல பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ அந்த லெவலில் இருக்கார் சார்.
அதே மாதிரிங்க ஐயா, இந்த சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போய் வழிபடுறோம், அதே போல ஜீவசமாதிக்கு போய் வழிபடுறோம். ஆனா ஜீவசமாதியில அந்த காலத்துல எல்லாம் அந்த கோயில்கள் வந்து மன்னர்கள் எல்லாம் வந்து இது சித்தர்களுடைய பூத உடலை வந்து கருவறைக்கு கீழே அப்படியே வச்சு இது பண்ணிடுவாங்களாம்.
அதுதான் சாமி ஜீவசமாதி. பழனி எடுத்துங்க. இப்போ உண்மையாக சொல்ல போனால் ஒவ்வொரு மகான் இருந்த இடம் தான் இன்னைக்கு பெரிய பெரிய கோயிலாக இருக்கு.
உண்மைதான்.
பழனி எடுத்துங்க போக, திருப்பதி எடுத்துங்க கொங்கணர், திருவண்ணாமலை எடுத்து அங்கே எக்கச்சக்கமான சிவபக்தர்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க.
ம். கொங்கணர், ரமணாசிரமம்.
அவங்களுடைய அந்த வைப்ரேஷன் பவர் தான் நம்ம இயக்குது. சாதாரண கோயில் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் வந்து குருவோட இப்போ நம்ம கோயில் எடுத்துங்க, எல்லாத்துக்கும் ஐயா உயிரோடு இருக்கும்போதே அவர் சொல்லி சொல்லி கட்டின கோயில்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு 1000 வருஷம் 2000 வருஷம் முன்ன கோயில் போனால் அந்த வைப்ரேஷன் இங்கே நம்ம கோயில் இருக்கும். இதை நம்ம பெரிய சொல்லக்கூடாது, வரவங்க வந்து அனுபவிச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஐயாவுடைய அவருடைய ஆற்றலாக தான் இந்த கோயிலே இயங்குது.
ம்.
இது நான் இப்போ சொல்லி சொல்கிறேன்னா அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இப்போ புது ஒரு கோயில் போனீங்கன்னா எந்த வைப்ரேஷன் எந்த இது மட்டும் தான் இருக்கும்.
ம்.
சாதாரண ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கோயில் அப்படி இல்லையே. அப்போது அவர் ஐயா இயக்குறாரு, இயக்குறாரு, இயங்குறாரு, இயக்குறாரு, நாம் இயங்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலும் வந்து ஒவ்வொரு மகானுடைய அருள் இல்லாத கோயில் வளராது சார். எத்தனையோ கோயில், எத்தனையோ லட்சம் கோயில் வருது. எல்லா கோயிலும் டெவலப் ஆகுதுன்னா ஆகிறதில்ல. ஒரு முக்கியமான சில கோயில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகி போயிடுது. இப்போ தருமபுரியில் வந்து காலபைரவர் கோயில் ஒன்று இருக்குது. இது ஏற்கனவே அதிகமான காலத்தில் கட்டின கோயில்.
ஆமா.
இப்போ ஏற்கனவே எத்தனை வருஷம் ஆகுது? வேறு குறை 1000 2000 வருஷத்துக்கு முன்ன கோயில். இன்னைக்கு இப்போ ரீசனாக ஒரு 10 வருஷம் பார்த்தா பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ அந்த மகா அதுகளுக்கும் ஒரு இது இப்போ நமக்கு ஒரு நல்லா கட்டினாங்கன்னா அது கோயிலுக்கு இருக்குது. அந்த யாருடைய கையால் எப்போ டெவலப் ஆனதோ அப்போ ஆயிடும். அதே மாதிரி எல்லாமே அதுதான் சாமி. பூராமே வந்து ஒரு ஒரு காரணத்துக்கு காரியத்துக்காக தான் நடக்குது. அது அந்த ஐயாவை இயக்கிறாரு, இயங்கிட்டு இருக்கிறோம் சாமி. அதனால் வந்து இது இங்கே அந்த வைப்ரேஷன் வந்து அனுபவிக்கணும், வந்து பார்த்துக்கலாம்.
அதே போல.
நீங்க எடுத்துக்கோங்க பிஸ்கெட்டு. தம்பி நீங்க.
எடுத்துக்கிறேங்க சாமி. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சரி, அங்கே கொடுத்தாரு.
போடவே இல்லை, போடு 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 போடு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிடா, இல்லை யாரும் போட வேண்டாம் பாரு, போடுங்க.
இங்க என்ன சோறு? சாப்பாடு என்ன சாமி? யார் என்ன சாப்பாடு?
சாமி அப்படியே கொஞ்சம் பின்னாடி இந்த பக்கம் வந்துடுங்க. டேபிள் யார் இப்படி போட்டது?
ஏ சாமி,
அங்கே பாருங்க, அங்கெல்லாம் உட்காரத்துக்கு இடம் பத்தல இல்லை.
டேபிளா?
ம், தனித்தனியாக போட வேண்டியதுன்னு சாமி.